உங்கள் வாக்குறுதியை காப்பாற்ற எல்லாவற்றையும் இழக்க துணிவீர்களா? ஒரு கூட்ட நெரிசல் மிகுந்த சந்தையில் தனியாக நிற்கும் ஒரு வியாபாரியை கற்பனை செய்து பாருங்கள். அவர் ஒரு கடினமான முடிவை எடுக்க வேண்டியிருந்தது. நியாயமற்ற விதிகளை பின்பற்றுவதா அல்லது நேர்மையாக இருந்து எல்லாவற்றையும் இழப்பதா? ஒரு காலத்தில் பரபரப்பான சந்தையொன்றில் ஒரு வியாபாரி மிக தூய்மையான மசாலா பொருட்களை விற்பதில் பெயர் பெற்றிருந்தார். அவரது நேர்மையான வாக்குறுதியை நம்பி விசுவாசமான வாடிக்கையாளர்கள் தினமும் காலையில் அவர் கடையில் வரிசையில் நிற்பார்கள். ஆனால் ஒரு நாள் சக்தி வாய்ந்த வர்த்தக சங்கம் ஒரு அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பை வெளியிட்டது. எல்லா வியாபாரிகளும் தங்கள் பொருட்களில் மலிவான கலப்படப் பொருட்களை சேர்க்க வேண்டும், இல்லையென்றால் கடுமையான அபராதம் செலுத்த நேரிடும் என்றது அந்த அறிவிப்பு. அன்றிரவு அந்த வியாபாரிக்கு புதிய விதியை பற்றி பெரிய மனப்போராட்டம். அதற்கு கீழ்ப்படிந்து தன் கடையை தக்க வைத்துக் கொள்வதா அல்லது தன் கொள்கைகளை கடைபிடித்து எல்லாவற்றையும் இழக்க துணிவதா? அடுத்த நாள் சங்கத்தின் பரிசோதகர் கலப்படத்தை சோதிக்க வந்தார். அந்த வியாபாரி நிமிர்ந்து நின்று, என் வாடிக்கையாளர்களுக்கு நான் கொடுத்த வாக்கை மீறமாட்டேன் என்று மறுத்துவிட்டார். பரிசோதகர் ஏளனமாக சிரித்துவிட்டு வியாபாரியின் கடையை மூடினார். பல நாட்களாக மற்றவர்கள் மலிவான மசாலா பொருட்களை விற்பதை அந்த வியாபாரி பார்த்துக் கொண்டிருந்தார். ஆனாலும் அவர் உறுதியாக இருந்து ஏமாற்ற மறுத்துவிட்டார். பிறகு மற்ற ஊர்களை சேர்ந்த வியாபாரிகள் இந்த வியாபாரியின் நேர்மையை பற்றி கேள்விப்பட்டார்கள். அவர்கள் வந்து தூய்மையான மசாலா பொருட்களை கேட்டு மரியாதையின் அடிப்படையில் புதிய வியாபார உறவுகளை அவருக்கு வழங்கினார்கள். விரைவில் நேர்மையான வியாபாரம் அதிக மரியாதையையும் லாபத்தையும் சங்கம் கவனித்தது. அவர்கள் தங்கள் விதிகளை மாற்றினார்கள். அந்த வியாபாரியின் தைரியம் சந்தையின் முழு தரத்தையும் உயர்த்த உதவியது. எவ்வளவு விலை கொடுக்க நேர்ந்தாலும் உங்கள் கொள்கைகளை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். நேர்மையே மரியாதைக்கு வழி. கண்ணியம் ஒருபோதும் குறுக்கு வழிகளை தேடாது. மற்றவர்கள் அனைவரும் விட்டுக் கொடுக்கும்போது சரியானதை செய்ய உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? குறுக்கு வழிகள் நிறைந்த உலகில் ஒரு நேர்மையான தேர்வின் சக்தியை பற்றி யோசித்துப் பாருங்கள்.